Hi hello, welcome to Kutti Ponnu Kutti Kathaigal. நாம் இன்னைக்கு தமிழ்நாடு சிலபஸில் தமிழில் தேர்ட் ஸ்டாண்டர்டோட ஃபோர்த் லெசன் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு பாட்டு பார்க்கலாமா? பாடத்தோட பேர் கல்யாணமாம் கல்யாணம். பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம். யானை மேலே ஊர்கோலமா, ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாம். கோர் கோர் குரங்கு பின்பாட்டாம், தடப்புடலான சாப்பாடாம். தாலி கட்டும் வேளையிலே மாப்பிள்ளை பூனையை காணுமா, சந்தடி புந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். வாங்கி வைத்த பாலெல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம். பார்த்துவிட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம். திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, என்ன இந்த சம்மதம், வெட்கக்கேடு போய் வாரோம். இதோட இந்த பாட்டு முடியுது. இந்த பாட்டு வந்து நாட்டுப்புற பாடல். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களோட மொத்த வீடியோஸையும் உங்களால் பார்க்க முடியும். பாய்.